அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையின் முதல் பகுதி. கடவுளின் ஆவி உங்களுக்குள் குடிக்கொண்டிருந்தால் நீங்கள் ஊன் இயல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்பீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நம் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கும் ஆவியை பொறுத்துதான் நம்முடைய சிந்தனையும் செயல்களும் வாழ்க்கையும் அமைந்திருக்கும் என்று ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். நம் உள்ளத்தில் பரிசுத்த ஆவியானவர் குடிக்கொண்டிருக்கும் போது அந்த பரிசுத்த ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழ்வதால் நாம் ஆவிக்குரிய இயல்பில் வெளிப்படுவோம். கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். மாறாக நம் உள்ளத்தில் தீய ஆவி குடிக்கொண்டிருக்கும் போது அந்த தீய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழ்வதால் இந்த உலகில் நாம் ஊன் இயல்பின் மனநிலையில் வெளிப்பட்டு கடவுளுக்கு விருப்பம் இல்லாத, கடவுளுக்கு பகையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கனி தராத மரமாக நாம் வாழ்வோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக புனித பவுல் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பரிசுத்த ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டிருக்கும் போது அந்த தூய ஆவின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழ்வதால் நாம் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்போம், ஊன் இயல்பை கொண்டிருக்க மாட்டோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஏன் பரிசுத்த ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டிருக்கும் போது நாம் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்போம்? ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டிருக்கும் போது அந்த பரிசுத்த ஆவியின் தூண்டுதலுக்கு ஏற்ப நாம் வாழ்வதால் ஊன் இயல்பின் இச்சைகளை நிறைவேற்றாமல் ஆவிக்குரிய இயல்பில் பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் நாம் செழிப்போம் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இவ்வாறு பரிசுத்த ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டு வாழும் போது அந்த பரிசுத்தாவின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழ்வதால் ஊன் இயல்பின் இச்சைகளை நிறைவேற்ற மாட்டோம், ஆவிக்குரிய இயல்பில் வெளிப்பட்டு வாழ்வோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஏன் பரிசுத்தாவின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழும் போது ஆவிக்குரிய இயல்பில் வெளிப்படுகிறோம்? ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் கடவுளின் உள்ளத்தின் விருப்பத்தையும் தெளிவாக அறிந்திருக்கிறார் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பத்து பதினோரு இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். இவ்வாறு பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் திருவுளத்தை அறிந்து செயல்படுவதால் பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழும்படி நம்மை வழிநடத்தி செல்லுகிறார். மேலும் பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களை அறிந்திருப்பதால் கடவுளின் எண்ணங்களுக்கு ஏற்ப வாழும்படி நம்மை தூண்டுவதால் நாம் ஊன் இயல்பின் இச்சைகளை நிறைவேற்றாமல் ஆவிக்குரிய இயல்பில் கனி தருகிற மரமாக வாழ்கிறோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, தூய ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டிருக்கும் போதுதான் நாம் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ முடியும், ஆவிக்குரிய இயல்பில் வாழ முடியும் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எப்பொழுது தூய ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டிருப்பார்? நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு மரித்து நாம் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து இந்த உலகில் கடவுளின் பிள்ளைகளாக நாம் வளரும் போது பரிசுத்த ஆவியின் இயல்புக்கேற்ப நாம் வாழ்வோம், பரிசுத்த ஆவியின் இயல்பை கொண்டிருப்போம். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டிருப்பார் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு மரித்து பரிசுத்த ஆவியில் புது பிறப்படையும் போதுதான் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருக்கிறோம். அந்த ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டு வாழ்வார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் நம்முடைய பாவ வாழ்க்கைக்கு மரித்து பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைவோம், கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகில் மலர்வோம். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் இயல்பை நாம் கொண்டிருப்பதால் அந்த ஆவியானவர் நம்முள் குடிக்கொண்டு வாழ்வார். அவர் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழும் போது இந்த உலகில் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்வோம். அவர் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழும் போது இந்த உலகில் நாம் ஆவிக்குரிய இயல்பில் கடவுளுக்கு உகந்த நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, நம்முடைய பாவங்களுக்கு மரிப்போம், பரிசுத்தாவில் புது பிறப்படைவோம், ஆவிக்குரிய இயல்பை கொண்டு வாழ்வோம். அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாம் வாழும் போதும் ஆவிக்குரிய இயல்பில் வெளிப்படுவோம், ஊன் இயல்பில் நாம் வெளிப்பட மாட்டோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் எங்கள் பாவ வாழ்க்கைக்கு மரித்து பரிசுத்தாவில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக, தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.